அனைத்து தமிழ் பிடி சொந்தங்களுக்கும் என்னுடைய புரட்சிக்கிற வணக்கம் இன்னைக்கு ஐயாவுடைய அறுபத்தி ஆறாவது நம்மளுடைய தமிழ் இசை ஏந்தல் தியாகராஜ பாகவது அவருடைய இன்னைக்கு ஒரு சமுதாயம் மட்டும் வந்து அவருடைய புகழ் வணக்கத்தை நம்ம செலுத்துறோம் அவர் எப்பேற்பட்டவர்ன்றது அவருடைய வரலாறு போய் பார்த்தா தெரியும் ஏன்னா அந்த அளவுக்கு தம் இறுதி மூச்சு வர தமிழில் மட்டும்தான் பாடுவேன் தமிழ் மட்டும்தான் என்னுடைய உயிர் மூச்சுன்னு சொன்ன தமிழ் தேசியவாதி தான் நம் தாத்தா நம் தியாகராஜ பாகவது அவருடைய பெருமையை சொல்றதுக்கு இந்த ஒரு நிமிடம் மட்டும் போதாது நான் காலம் காலமா ஐயாவுடைய பெருமைய தமிழுக்காக மட்டும்தான் தமிழ்நாடு நம்முடைய தமிழ் தாய்மொழி நம் தமிழ் மக்கள் நம் தமிழர்கள் அத்தனை பேத்துக்காகவும் தன்னுடைய இசைய மூலி இசை மூலியமா ஒளி ஒளிபரப்பு செஞ்சவர் தான் நம்ம ஐயா தியாகராஜ பாகர் தன்னுடைய வறுமை கோட்டிலும் கூட ஐயா வந்து எந்த ஒரு மொழியிலும் நான் பாட மாட்டேன் தமிழ் மொழியில் மட்டும்தான் நான் வந்து பாட இசமைத்து மக்களுக்கு வந்து மகிழ்விப்பேன்னு சொன்னது நம்ம ஐயா தியாகராஜ பாகர் அவருடைய இந்த உடைய வீர வணக்கத்தை செலுத்துறதுக்கு நான் அத்துணி மகிழ்ச்சி பெருமிதமும் படுறேன் காலம் காலமாக நான் ஒரு மேடையில் கூட சொல்லியிருக்கேன் இங்கே வந்து நான் மாலை செ மாலை வந்து ஐயாவுக்கு வந்து செலுத்துறதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் தான் இருக்குது எங்களுடைய விஸ்வகர்மா சமூகமும் எங்களுடைய இஸ்லாமிய சமூகமும் அப்பு அப்பு அத்தான்ற சமூகம் மட்டும்தான் அந்த பெருமையை பெருக்கு விஸ்வகர்மா அப்படின்ற ஒரு ஒரு சமுதாயம் வந்து என்னைக்கு வந்து கடவுள் வந்து சரித்திரத்தில் பிறந்த இனம் இல்லை கடவுளே உருவாக்கப்படுற இனம் தான் எங்களுடைய விஸ்வகர்மா இனம் அத்தனை ஐந்து பிள்ளைகளையும் ஐந்து தொழில்களையும் கொண்ட இந்த விஸ்வகர்மாவுடைய இந்த நம்மளுடைய சமூகத்துடைய அத்தனை இளைஞர்களையும் ஒரு பெரும் குறிச்சியாக இளைஞர்களுடைய பட்டாளம் வந்து அடுத்தடுத்து முன்னேற்றத்தை கொண்டு போகணும்னு சொல்லி இந்த பழனி பாபா மாணியம் சார்பாகவும் தமிழ்நாடு மன்னூர் மிக சார்பாகவும் இவர்கள் அத்தனை சகோதரர் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி